ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம சோயா வச்சு ஒரு புலாவ் பண்ணலாம், வெஜ்ஜு. இதில் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. இந்த சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, இதில் ஒரு டென் மினிட்ஸ் அது ஊறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா அலசி எடுத்துடலாம். நம்ம தண்ணியில் அலசிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் பெரிய சைஸ்னால நான் இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு இப்போ இந்த புலாவ் பண்ணுறதுக்கு வந்து மூணு அலாக்கு வந்து சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன் இதில். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். இந்த புலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு முக்கால் பதத்துக்கு அரைச்சாச்சு. பாருங்கள், நெய் விட்டுட்டு எண்ணெய் நெய் ஊற்றி நம்ம தாளிக்கிற பட்டை சோம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். சாரி, வீடியோ வந்து ஆன் ஆகலைங்க. இப்போது இந்த ஸ்லைஸாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த பேஸ்ட் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நம்ம பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துருக்கோம், அதனால நான் வந்து மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இது சரி கட் பண்ணி சோயா சங்க்ஸை சேர்த்துக்குவோம். மல்லி புதினாங்க அதையும் சேர்த்துக்குவோம். ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அந்த சோயா சங்க்ஸ் வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். இது இதுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்குவோம். நம்ம சா ரைஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி ரைஸ்க்குள்ள சால்ட் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இதை வந்து நம்மள மூடி வச்சுருவோம், கொஞ்சம் வேகட்டும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட வந்து ஒரு ஆறு க மூணு டம்ளர் போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ ஆறு டம்ளர் தண்ணி, அதில் வந்து ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற ரைஸை நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ கீழே நம்ம வந்து பிளேட் போட்டு கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட் தம் போட்டுடலாம். பாருங்கள், தம் போட்டு எடுத்தாச்சு. இப்போது பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியான சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.